Hi friends, welcome to Samayal sei. இன்னைக்கு என்ன குட்டீஸோட லஞ்சுக்கு சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான சமையல், ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. பாருங்க, இன்னைக்கு ரெண்டே குண்டா தான் வச்சிருக்கேன். இதுல வந்து என்னென்ன சமைச்சிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, புளி சாதம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க இந்த புளி சாதம். சாதம் வடிச்சுட்டு அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நம்ம புளியெல்லாம் வந்து தொக்கு மாதிரி செஞ்சுட்டு கலர்றது எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும் இந்த புளி சாதம். இன்னைக்கு ரொம்ப சிம்பிளா செய்யலாம்னு சொல்லி புளி சாதம் தாங்க செஞ்சிருந்தேன். நேத்தெல்லாம் பாத்தீங்கன்னா நான்வெஜ் ஸ்பெஷல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல வந்து வீடியோ இருக்கும். அதெல்லாம் நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டு ரொம்ப கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டு போவாங்க. அதனால பாத்தீங்கன்னா இன்னைக்கு சிம்பிளா இருக்கட்டும்னு சொல்லி புளி சாதம் வந்து செஞ்சுட்டாங்க. எப்படி இருக்கு பாருங்க, புளி சாதம் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இதுல வந்து புளி சாதம் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து செய்வாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இவ்வளவு எவ்வளவு செஞ்சிருக்கோம் பாருங்க. இவ்வளவு செஞ்சாலும் பாத்தீங்கன்னா கடைசியில எங்களுக்கு வந்து கிடைக்கிறது வந்து கொஞ்சம் தாங்க கிடைக்கும், கிடைக்காமலும் போயிடும் ஒரு சில டைம்ல. இப்ப வாங்க லஞ்ச் பாக்ஸ்ல வந்து பேக் பண்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பூவரசிக்கு வந்து போட்டு வச்சுக்கிறேன். பூவரசிக்கு வந்து பாத்தீங்கன்னா போட்டு வச்சுக்கிறாங்க. புளிசாதம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க, டேஸ்டா இருக்குங்க இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை வச்சு சாப்பிடுறதுக்கு. அடுத்ததா வந்து சரண்யாளுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா
அக்கா புரியா புரியா
அன்சிகாலுக்கு போட்டு வச்சுக்கிறேன்.
புரியா?
இது வந்து கவின் போட்டு வச்சுக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா தான் போட்டு வைக்கிறேன், ஏன்னா வந்து சாப்பிட மாட்டாங்க ரொம்ப போட்டா.
எனக்கு நிறைய போடு.
கொஞ்சமா வந்து போட்டு வச்சுக்கிறேன். நிறைய வேணுமா? நிதிஷ் மட்டும் நிறைய வேணுமாப்பா? நிறைய போட்டு வச்சுக்கிறேன்.
எனக்கும் இன்னும் கொஞ்சம் போடு. உனக்கு கொஞ்சோண்டு.
ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. அதனால பாத்தீங்கன்னா உங்களோட பாக்ஸ்ல வந்து அதிகமா அதிகமா தான் போட்டு வச்சுக்கிறேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நிதிஷோட பாக்ஸ்க்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை வச்சுக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. எவ்வளவு வச்சாலும் வேணான்னே சொல்ல மாட்டாங்க, நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால வந்து நான் நிறையவே செஞ்சுட்டேங்க.
ம், என்ன டேஸ்ட், செம்ம டேஸ்ட்.
இது வந்து பாத்தீங்கன்னா 1 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு பாருங்க, டேஸ்டா இருக்கா, நல்லா இருக்கும். இது ரெசிபி வேணும் அப்படின்னா மறக்காம சமையல் செய் சேனலை கமெண்ட் பண்ணுங்க. ரெசிபி வந்து நான் வந்து வீடியோ வந்து போடுறேங்க. இது வந்து பூவரசி. அப்புறமா சாப்பிட்டு காய வச்சு
ஆண்டி எனக்கு கொஞ்சம் போட்டோயா?
கொஞ்சமா போதும்.
நயான் போட்டோயா? எந்த எங்க இருக்குது?
பாக்ஸ் இன்னும் ஒன்று ரெண்டு
நண்பா.
போதுமா? பாருங்க, இந்த அளவுக்கு போட்டு வச்சிருக்கேன். இருந்தாலும் இதுவே பத்தாது உங்களுக்கு. பாருங்க, சூப்பரான லஞ்ச். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இதே தாங்க, புளி சாதமே சாப்பிட்டு உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து எடுத்துட்டு போட்டோங்க. இதெல்லாம் தாங்க இன்னைக்கு நான் சமைச்சிருக்கேன். நான் சமைச்சிட்டு நீங்க பிடிச்சிருக்கான்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா சமையல் செய் சேனல்ல லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில பாக்கலாங்க. அது வரைக்கும் பாய்.